ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, கணபதி வசியத்தகடு கேட்டிருக்கீங்க, ரொம்ப நாளாக கேட்குறீங்க, இதனால் போட முடியல. அதனால் இப்போ விநாயக வசியத்தகடு நான் போட்டிருக்கேன், கொஞ்சம் அப்படியே பாருங்கள், சரிங்களா? இது என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த இயந்திரங்களை வந்து வெள்ளி தகடில் இல்லை பஞ்சலோக தகடு இதில் தான் இந்த இயந்திரங்களை வரையணும். இயந்திரங்களை கொஞ்சம் நல்லா காட்டுறேன் பாருங்கள். இந்த இயந்திரத்தை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை கிழக்கு முகமாய் அமர்ந்து தான் இந்த இயந்திரத்தை இந்த இயந்திரத்துக்கு சாபம் போக்கி இதை வந்து நீங்கள் எழுதணும். இங்கு இல்லாத பேனாவில் எழுதிக்குங்க. இதுக்கு தேங்காய், பால், பழம், வாசனை திரவங்கள், மல்லிகைப்பூவும் சேர்த்துங்க. இதெல்லாம் சேர்த்து பூஜை பண்ணி இந்த இயந்திரங்கள் சகல விதமான நன்மைக்கே நம்ம பயன்படுத்திக்கலாம். வியாபாரத்துக்கு பயன்படுத்தலாம், ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லா வகையும் கிரக தோஷங்களுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வீட்டில் வச்சு நீங்கள் இந்த தகடை பூஜை பண்ணிக்கிட்டு வந்தாக்கா கணபதியோட அருள் எப்போதும் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? இது ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுன்னு இருந்தீங்க, அதனால் நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்குள்ள மந்திரங்களை நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நம சிவாயம். கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்காக டைம் எடுத்து நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு நீங்கள் செய்யக்கூடியது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், நல்லதை எடுத்துக்குங்க, சரியா? நான் போடுற வீடியோ முழுவதும் மக்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வீடியோ தான் நான் போடுறேன், சரியா? யார்கிட்டையும் போய் ஏமாறாத அளவுக்கு நீங்கள் எடுத்து செய்துக்குங்க, பாருங்கள். நீங்களே முயற்சி பண்ணுங்கள், செய்யறது எல்லாம் நன்மைக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது கணபதி வசிய இயந்திரம்.